தானே தனோ தானே தன்னோ தானே தன்னோ தானே தன்னோ தந்தனை தானே தன்னோ தானே தன்னோ தானே தன்னோ மங்களம் வாழியவே வாழியவே பாடுவதற்கு பாடுவதற்கு பால சரஸ்வதியே அம்பிகையே அருள் புரிவாய். ஆதி கைலாசோ கைலாசம் தனிலே வாழும் அலனுமை பார்வதியோ என்றைக்கும் நிகரே வாழ்க.
நூறு கோடி
பார்க்கடலிலே பார்க்கடலில் பள்ளி கொள்ளோ பச்சை மாலட்சுமியோ நீல லோகத்திலே இந்திரனும் இந்திராணியோ ஆதி அந்த அகஸ்தியரோ சொரிமுத்தையர் சன்னிதானோ
நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி
தேவநல்லூர் நகரத்திலே ஊர்காட்டு சுடலை ஐயா மாயாண்டி முண்ட சுவாமி தாயான பேச்சி அம்மாள் அந்த சுக்காம்பாறை சுடலத் தெய்வோ சண்டேட மாரியம்மா அறுபத்தோரு தேவதைகள் அறுபத்தோரு பந்திகள்
நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி
ஐயன் பந்தி கூட்டத்தோடு
நூறு கோடி.
வாழ வேண்டும் வாழ வேண்டும் நூறு கோடி நூறு கோடி வளர் முருகனுடைய.
ஆடிய கோமரம் வாழ வேண்டும், இங்கு அடித்த மேளம் வாழ வேண்டும். கட்டி அலங்காரம் செய்தவர் கோயில் பூசாரியும் வாழ வேண்டும். பந்தேலிட்டவர் வாழ வேண்டும், பந்தி போஜனம் செய்தவர் வாழ வேண்டும். கொடை கொடுத்த சீமானெல்லாம் கோடி காலம் வாழ வேண்டும். பந்தலிலே பார்க்க வந்த பல சனங்களும் வாழ வேண்டும். எதுவும் வாழ வேண்டும் என்று சொல்லதும் வாழ வேண்டும். எதுவும் வாழ வேண்டும், வில்லு வீசும் குழந்தைக்கு வாழ வேண்டும். குடமுழுக்கு தாழகட்டை கோடி காலம் வாழ வேண்டும். பாடும் புலவரும் வாழ வேண்டும், மற்ற பக்க புலவர்கள் வாழ வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம் மங்களமாய் வாழ வேண்டும். ஸ்ரீதேவி மூதேவி இருவரும் உடன் பிறந்தார். மூதேவி முறிந்தோட ஸ்ரீதேவி நின்றிலங்க. ஸ்ரீதேவி நின்றிலங்க இந்த சீமானுட வாசலெல்லாம். அதோடு கீழ தேவநல்லூர் மாநகரத்தில் அருள்பாலித்து வரக்கூடிய எங்களது சமுதாயமாக விளங்கக்கூடிய மராருடைய சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஆண்டவன் ஊர்காட்டு சுடலை ஆண்டவன் மாயாண்டி முண்ட சுவாமியுடைய வாசலிலே ஒலி அண்ட் ஒலி அமைத்து கொடுத்து ஒலிபெருக்கி ஸ்தாபனத்தார், கோவில் நிர்வாகத்தார், அதோடு திருவிழாவை நல்ல முறையிலே நடத்தி கொடுத்த விழா கமிட்டியாளர்கள், அதோடு நாங்கள் பாடலாம், நீங்கள் கேட்கலாம்.
என்ன? சரி, பதியப்பட்ட வாசலிலே சரி, ஆமா, ஆ, சரி, ஆமா, என்னையா, சரி, கேட்கலாம், ஆ,
இருந்தாலும் அகில உலகத்துக்கெல்லாம் செல்லக்கூடிய அளவிலே செம்பு கம்பி என்று சொல்லப்பா சொல்லக்கூடிய காப்பானுடைய உயரினுடைய மூலமாக யூடியூப் சேனல் நடத்தி வரக்கூடிய
சரி, சொல்லக்கூடிய, ஆமா, ஆமா,
ஸ்ரீ லட்சுமி வீடியோ சென்டர் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்களுக்கும், லட்சுமி வீடியோ நடத்தி வரக்கூடிய ஆடியோஸ் நடத்தி வரக்கூடிய அன்னார் அவர்களுக்கும் எங்களது கிராமிய கலையினுடைய சார்பாக உள்ளூர் வெளியூர் பொது ஜனங்கள் துணை பேர்களுக்கும் எங்களது நன்றி தெரிவிப்பதோடு, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான ஒளி வேஷமுகம் ரெண்டு, ஊரு மடியார்கள் வினை தீர்த்த முகம் மூணு, குன்றுபவேல் வாங்கி நின்ற முகம் நாலு, ஆறுபடு சூரரை வதைத்த முகம் ஐந்து, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஆறு, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், நீ அருள வேண்டும்.
ஆ சரி, அவர்களுக்கும் அவர்களுக்கும் சார்பாக இத்தனை பேர்களுக்கும் சரி.
அருணாச்சலம் அமைந்த பெருமாளே.